Talk with Ravi. Talk with Ravi.
வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. அண்மை காலமாக ஸ்காபரோவில் சூடு கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டது. அது இயற்கை சூடு இல்லை, வரப்போகிற எலெக்ஷன் சூடு. எலெக்ஷன் நெருங்க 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 சூடு அதிகரித்து கொண்டே போகிறது. ஏனென்றால் யார் வெல்வார் என்ற அந்த பதட்டம், பதபதப்பு எல்லோரும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த வேளையிலே அந்த தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்ற என் அன்பு சகோதரர், அருமை நண்பர் ஷியான் சின்னராஜா அவர்களை இந்த என்னுடைய யுகம் வானொலி, யுகம் தொலைக்காட்சி கலையத்திலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீ வணக்கம் ஷியான்.
வணக்கம் ரவி அண்ணா. இந்த வேளையிலே மிக நன்றிகள். இந்த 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 எங்களுடைய தேர்தல் சம்பந்தமாக எனக்கு ஒரு பேட்டி அளிப்பதற்கு அல்லது அது பற்றிய விளக்கங்களை அளிப்பதற்கு எமது மக்களுக்கு அரிய சந்தர்ப்பத்தை அளித்திருக்கிறீர்கள். அதற்கு எனது மிக முக்கியமாக மிக மிக நன்றிகள்.
இது எங்களுடைய ஊடக பணி. நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை வெளிப்படுத்தவும் மக்களுக்கு தொண்டாற்றவும் இந்த சின்னஞ்சிறு வயதிலே மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற வகையிலே ஏதாவது செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு உங்களை போன்றவர்களை முன்னிலைப்படுத்தி எங்கள் மக்கள் உங்களிடம் என்னென்ன இருக்கின்றன, நீங்கள் என்ன செய்ய காத்திருக்கின்ற உண்மைகளை மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியது எங்களுடைய ஊடக பணியாக இருக்கிறது. முதல்ல உங்களுடைய ஒரு கேள்வி. இன்டர்நெட்டில் நாங்கள் ஒரு நீண்ட நெடுங்கால நன்கு பரிச்சயமானவர்கள், பழகியவர்கள். இங்கு மட்டுமல்ல தாயத்திலும் கூட. சிறு வயதிலிருந்தே உங்களோட குடும்பத்திலே எல்லோருக்கும் இந்த சமூக செயற்பாட்டிலும் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்கள், அப்பாவாக இருக்கட்டும் அண்ணாவாக இருக்கட்டும், இந்த அரசியலுக்குள் வர வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உங்களுக்கு உதித்தது?
என்னை பொறுத்தவரை நான் கிட்டத்தட்ட ஒரு 8 வயதிலே தாயகத்தை விட்டு வெளிக்கிட்ட ஒரு அனாதை சிறுவன். எனது மூத்த சகோதரியிடம் சென்றிருந்தேன் 8 வயதிலிருந்து. 8 வயதிலிருந்து என்னை இந்த தமிழுக்குள்ளே என்னை இழுத்து வந்தது, தமிழ் மக்களுடன் என்னை இணைத்து வைத்திருப்பது என்பது எமது தேசிய போராட்டம். தமிழீழ போராட்டத்திலே வந்து மிக முக்கியமாக சின்ன வயதிலிருந்தே எனக்கு அந்த அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது. அவர்களுடன் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய வெளிநாட்டு புலம்பெயர்ந்த இடத்திலே அங்கே வேலை செய்யக்கூடிய கட்டமைப்பிலே வேலை செய்யக்கூடிய மாணவர் பிள்ளை வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அது தொடர்ந்து கலை பண்பாட்டு கழகத்திலே வேலை செய்திருந்தேன். செஞ்சோலை சிறுவர்களுக்காக வேலை செய்திருந்தேன். மீண்டும் இங்கே வந்து 2009ஆம் ஆண்டிலே எங்களுக்கு இன அழிப்பு முடிந்த கட்டத்திலே 2010ஆம் ஆண்டிலே நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தை தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளாக எனது நேரத்தை அர்ப்பணித்திருந்தேன். இப்படியாக தொடர்ச்சியாக எமது மக்களுக்கு தமிழீழ தேசியத்துக்காகவும் தமிழீழ மக்களுக்காகவும் எனக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பம் மிக முக்கியமாக வந்து எனக்கு இந்த அரசியலிலே மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்கின்ற அவாவை எப்பொழுதுமே உண்டாக்கி கொண்டே இருந்தது. எங்களது மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் என்ற என்னுடைய எண்ணம் வந்து சிறு வயது முதலே எனக்கு வந்தது. அதனாலே தான் தொடர்ச்சியாக வந்து நான் மக்களுடன் மக்களாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன்.
நல்லது, தானாடாவிட்டாலும் தசையாடும் என்பார்கள். உங்களுக்கு அந்த உணர்வு, தமிழ் என்ற தமிழன் என்ற உணர்வும் பற்றும் இருக்கிறது. அதனால்தான் தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற அந்த நினைப்போடும் முனைப்போடும் நீங்கள் களமிறங்கி இருக்கிறீர்கள். இதற்கு முன்பு நான் நினைக்கிறேன், ஆண்டு எனக்கு சரியாக 2000 நீங்கள் விஜய் தணிகாசலத்துடன் தேர்தலிலே
ஓ, நிச்சயமா 2018ஆம் ஆண்டிலே எமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது.
18ஆம் ஆண்டு
நாங்கள் பட்ரிக் பிரவுனுடன் கூட கூடிய நெருக்கமாக வேலை செய்த பொழுது ஸ்காபரோ ரூச் பார்க்கிலே 3 தமிழர்களுக்கு, யாராவது ஒரு தமிழர்களுக்கு கட்டாயமாக ஒரு சீட் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இடம் ஒதுக்கப்படுகிறது,
அதிலே நீங்கள் ஜனநாயக ரீதியிலே யார் முன் வந்து போட்டியிடுகிறீர்களோ உங்களுக்குள்ளே போட்டியிட்டு உங்களுக்கான ஒரு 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 தமிழருக்கு நிச்சயமான ஒரு தெரிவு செய்யப்படும் என்ற ஒரு நிலை கலநிலைமை உருவாகும் பொழுது நானும் விஜய் தணிகாசலம் அவர்களும் மிகவும் ஜனநாயக ரீதியிலே வந்து போட்டியிலே ஈடுபட்டிருந்தோம்.
தெரிவு செய்யுங்க.
எனது அருமை தம்பி விஜய் தணிகாசலம் அவர்கள் மிக நேர்த்தியாக அந்த தேர்தலிலே வெற்றியை ஈட்டியிருந்தார். அதில் தொடர்ந்து தொடர்ச்சியாக நான் விஜயுடன் தொடர்ச்சியான எல்லா அவர் நின்ற ஒரு எலெக்ஷனில் இருக்கட்டும், ஒரு கேம்பெயினாக இருக்கட்டும், அவருடன் தொடர்ச்சியாக நான் வேலை செய்து இன்று அவர் ஒரு இணை அமைச்சராகவும் தொடர்ச்சியாக எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்கிறதை உறுதி செய்கிற வழியிலே 104 பில்லை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், மிக காத்திரமான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இன்றும் என்னுடன் நட்புடன் இருக்கின்றார்கள். இதைத்தான் நாங்கள் ஒற்றுமையாக எமது சமுதாயத்திலே வேலை செய்யக்கூடியவருக்கு ஒரு உதாரணமாக எடுத்துச் சொல்லலாம். அந்த அடிப்படையிலே மிக அந்த 2012ஆம் ஆண்டே ஸ்காப்ரோ ரூச் பார்க்கிலே எமது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் எமக்குள்ளே ஒரு இருந்த ஒரு போட்டியிலே அவருடன் நான் போட்டியிட்டது எனக்கு மிகவும் பெருமையான ஒரு விடயம்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல அந்த ஒற்றுமை தான் எங்களுக்கு மிக இப்பொழுது தேவையாக இருப்பது. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. நாங்கள் எல்லோரும் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்து ஒரு காரியத்தை சாதிக்கும் போது மிக இலகுவாக சாதிக்க முடியும். அப்படி பார்க்கிறப்போ உங்களிடம் ஒரு கேள்வி பிரத்தியமா, ஒரே தொகுதியில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 5 பேர் போட்டியிடுகிறீர்கள், இதை எப்படி பார்க்கிறீர்கள்? இது ஒரு ஆரோக்கியமானதா? அது உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ் சமுதாயமாக நாங்கள் இதை அணுகி பார்த்தோமாக இருந்தால் நிச்சயமாக இது ஒரு ஆரோக்கியமான அற்றது என்றுதான் நான் கூறுவேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒற்றுமையுடன் செயல்பட்டால் அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்று சொல்கின்ற மாதிரி நாங்கள் நிச்சயமாக இந்த தொகுதியை எமது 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 எங்களுக்கு எங்களுடைய இந்த தொகுதியிலே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மதிப்புக்குரிய திரு ஆனந்த் சங்கரி அவர்கள் இருக்கின்றார்கள். அதே மாதிரி எனது அருமை தம்பி விஜய் தணிகாசலம் வந்து ஒன்டாரியோ மாகாணத்திலே வந்து இருக்கின்றார், ஒரு இணை அமைச்சராக இருக்கின்றார்.
மாகாண
கரி ஆனந்த் சங்கரி அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கின்றார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை தமிழ் மக்கள் செறிவாக வாழ்கின்றார்கள். ஒற்றுமையாக நாங்கள் இதை எமக்கான ஒரு நகரசபை உறுப்பினரை உருவாக்கக்கூடிய பெற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை நாங்கள் தொடர்ச்சி இருக்குது, இப்பயும் இருக்குன்னு தான் நான் சொல்வேன். ஏனென்று சொன்னால் எமது மக்கள் வந்து சரியானவர்களை தெரிவு செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாய்ப்பை கையை நகர்த்தி விட்டு நகர்ந்து செல்லாது. ஏனென்று சொன்னால் இந்த தொகுதியிலே பார்த்தீங்கன்னா என்றால் கேட்கின்ற 4 பேர், நாங்கள் கிட்டத்தட்ட 4 தமிழ் உறுப்பினர்கள் கேட்கின்றோம். என்னை தவிர அதாவது இன்னும் 2 பேர் கேட்கிறவர்கள் ஏற்கனவே இந்த தொகுதியிலே வந்து இந்த தொகுதியிலேயும் மற்றொரு தொகுதியிலேயும் வந்து அரச உத்தியோகத்திலே இருக்கிறார்கள். அரச ஸ்கூல் போர்டு ட்ரஸ்டியாக இருக்கின்றார்கள். ஒரு ஆஃபீஸிலே இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் களம் காணுகின்றார்கள். மற்றும் இன்னொரு பெண்மணி அவர்கள் அனிதா ஆனந்தராஜன் என்று சொல்லக்கூடியவர்கள் அரும் எலெக்ஷனை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இது ஒரு உண்மையிலேயே ஒரு துரதிருஷ்டமான ஒரு உண்மையாகவே எமது இனத்துக்கு இது ஒரு கஷ்டம். ஆனால் இந்த தொகுதியை பொறுத்தவரை யார் இந்த மக்களுக்கு சரியாக செயல்படுவார்கள் என்று தெரிந்து வாக்களிக்க வேண்டிய முக்கிய காலகட்டத்திலே தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். அதுதான் முக்கியமான விடயம் இப்பொழுது நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம்.
நிச்சயமாக ஷியான், நீங்கள் சரியாக சொன்னீங்க. ரூஜ் பார்க் தொகுதி, ஸ்கார்பரோ ரூஜ் பார்க் தொகுதி மக்கள் மிக சிறந்த, நான் என்ன பொறுத்த நான் சொன்னேன், மிக சிறந்த புத்திசாலிகள். ஏனால் ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல பாராளுமன்றத்துக்கு கௌரவ ஆனந்த சங்கரி அவர்களை அனுப்பி இன்றைக்கு ஒரு மிகுந்த கனமான ஒரு அமைச்சர் பதவியை பெற்றிருக்கின்றார். அடுத்து பார்க்க போனால் மாகாண பாராளுமன்றத்துக்கு விஜய் தணிகாசலத்தை தெரிவு செய்தார்கள் மக்கள். அவர் இன்றைக்கு ஒரு இணையமைச்சராக பல்வேறு பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தங்களுக்கு தேவையான சரியான ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதிலே ரூஜ் பார்க் மக்கள் நிச்சயமாக பிழைவிட மாட்டார்கள். அவருடைய கணிப்பு சரியாக இருக்கும். தங்களுக்கு யார் யார் தங்களுக்கு உதவக்கூடிய என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு அவர்கள் வாக்களிப்பார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நிச்சயமாக. ஏனென்றால் என்னுடைய அடிப்படையிலே நான் பார்க்கின்றேன் என்று சொன்னால், இது ஸ்காப்ரோ ரூச் பார்க்குக்கான எலெக்ஷன். எமது மக்களை உள்ளடக்கி பல்லினங்களை உள்ளடக்கின ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலிலே வந்து எங்களோட மக்களுக்கு, இந்த ஸ்காப்ரோ ரூச் பார்க்கிலே ஒட்டுமொத்தமாக வாழக்கூடிய மக்களுக்கு என்ன தேவை என்பது மிக முக்கியம். ரைட்? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களிலே 3 வருடங்களிலே 28% எங்களுடைய சொத்து வரி ஏற்றப்பட்டிருக்கின்றது.
நிச்சயமா.
அந்த சொத்து வரிக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நான் 3 மாதத்துக்கு முதலே இந்த தேர்தலிலே நான் களம் காணுகின்ற முதலாவது என்னுடைய வேலை திட்டமாக முன்மொழிஞ்சது வந்து இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அதாவது சொத்து வரி குறிப்பை வந்து நாங்கள் வந்து மட்டுப்படுத்த வேண்டும், அல்லது ஒரு ஃப்ரீசிங், அதாவது இப்போதைக்கு நாங்கள் ஃப்ரீஸ் பண்ண வேண்டும் என்ற ஒரு கொள்கை அடிப்படையில் ஒரு பாலிசி திட்டத்தை, வேலை திட்டத்தை நான் முன்வைத்திருந்தேன். ரைட்? அது மிக முக்கியமான ஒரு வேலை திட்டம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய முதியோர்கள் அவர்களுக்கான இலவசமான ஒரு பேருந்து வசதிகள். ஏன்னு சொன்னால் நீங்க பாத்தீங்கன்னா சிட்டி ஆஃப் பிரம்டன் எங்களுடைய அருமை நண்பர் Patrick brown அவர்கள் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
Patrick bro.
மிகவும் முக்கியமாக அது அங்கே மிகவும் சிறப்பாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேலை திட்டத்தை நாங்கள் இங்கே கொண்டு வர வேண்டும். ரைட்? அதுக்கு என்னுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் எங்களுடைய ரேமன் சோ அவர்கள் அதுக்கான ஒரு ஒரு முயல் திட்டத்தை அவர் ஒன்டாரியோ முழுக்களும் அதை கொண்டு வர வேண்டும் ஆசைப்படுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே வந்து அது எமது மக்களுக்கு ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் முதியோரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா என்றால் அவர்கள் தங்களுக்குள்ளே தங்களுக்கு தேவையான விடயங்களை தாங்களே செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். ரைட், இண்டிபெண்டா அவை வந்து எல்லா இடமும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கணும். இந்த டொரண்டோ மாநகரிலே எல்லா இடம் சென்று அவர்கள் இந்த மாகாணத்தை இந்த டொரண்டோ மாநகரத்திலே எல்லா விடயங்களையும் ரசிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மற்றது அவர்கள் தேவைகளை பூர்த்தி கொள்ள வேண்டும். உதாரணத்துக்காக தங்களுடைய ஷாப்பிங், ரைட், அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும்.
வைத்திய தேவை டாக்டரோட போவது.
வைத்திய தேவைகளுக்கு டாக்டர் போகணும், ரைட், இப்படி பல விடயங்களை வந்து அவர்கள் தங்களுக்குள் தாங்களாவே இதை தங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய.
ஆமாம், பல தேவைகள் இருக்கு.
அது மட்டுமல்ல, இங்கே எங்களுடைய பார்த்தீங்கன்னா நாங்கள் ScarboroughRougePark தொகுதியை பொறுத்தவரை நாங்கள் நான் வந்து சொத்து வரியிலே வந்து மிக முக்கியமாக கூடிய பங்களிக்கின்றோம். டொரண்டோவில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலேயும் ScarboroughRougePark தொகுதி மக்கள் தான் முக்கியமான பங்களிப்பு செய்யணும், பெரிய அளவிலான மக்கள். ஆனால் எங்களுக்கு இங்கே வருகின்ற சேவைகள், அதாவது திருப்பி அது சர்வீஸ் என்று வருகிற சரியான குறைவாக இருக்கின்றது.
சரியான குறைவாக இருக்கு.
ரைட், முக்கியமாக நான் 15 வருடங்களாக மெல்வனில் இருந்து நான் இங்கே நாட்டுக்கு இந்த கனடா நாட்டுக்குள்ளே வந்தது. இந்த நாட்டிலே வந்து பார்த்தோன்னா இந்த மெல்வனை பொறுத்தவரை we need to bring அந்த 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 சேவைகளை வந்து நாங்கள் திருப்பி கொண்டு வரோம். எங்களுக்கான அந்த சொத்து வரி இருக்கின்ற சொத்து வரிக்கு ஈக்குவலான ஒரு சமமான ஒரு சேவையை நாங்கள் திருப்பி பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடராக இருக்க வேணும். நான் ஆல்வேஸ் பிலீவ் பண்றேன், நான் வந்து எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் என்றால் ஒரு தலைவர் என்று இருக்கக்கூடிய ஒரு தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர்கள் மிகவும் உற்சாகமாகவும் ஆக்டிவாகவும் இருந்தால் அவர்கள் மிக முக்கியமான சேவைகளை இங்கே கொண்டு வரக்கூடியமாக இருக்கும் என்று. அந்த அடிப்படையில வந்து இது வந்து ஒட்டுமொத்தமான ScarboroughRouge Parkல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஒரு தேர்தல். அந்த தேர்தலிலே சரியான வேலை திட்டங்களுடன் பங்காற்றிக் கொள்வதை இல்லை செய்ய போகின்றவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது மிக முக்கியமான கடமை.
சரி ஷியான் அவர்களே, உங்களுடைய திட்டங்கள் என்ன என்பதை பற்றி பேசுவதற்கு முன்பு நீங்கள் இங்கு ஒரு பெயரை குறிப்பிட்டீங்கன்னா, அதாவது ரேமன் ஷா. உண்மையிலேயே என்னை பொறுத்தவரை உங்களுடைய நெருங்கிய நண்பர், நான் பார்த்துக்கிறேன். உங்களோடு சேர்ந்து அவர் டோர் டு டோர் வந்ததையும் நான் அவதானித்திருக்கிறேன். தமிழ் மக்கள் ஏகோபித்த அன்பை பெற்றவர் என்று தைரியமாக சொல்லலாம். ஏன்னால் கிட்டத்தட்ட அவருக்கு இப்பொழுது 90 வயது ஆகிறது. ஒரு நீண்ட நெடுங்காலம் அரசியல்வாதியாக இருந்தார் என்றால் அதற்கு பெரும்பாலான பங்களிப்பு செய்தவர்கள் தமிழர்கள். அவர் வாழ்ந்த பகுதியிலும் சரி, அவர் இருந்த இடத்திலும் சரி, அவர் நிச்சயமாக மக்களுடைய ஆதரவை பெற்றவர். அவர் உங்களுக்கு வலதுகரமாக இயங்குவது ஒரு மகிழ்ச்சிக்குரிய சரி. அடுத்தது நீங்கள் சொன்னீர்கள், நிச்சயமாக ஒரு நல்ல வேலை திட்டம் இருக்க வேண்டும். ரெண்டு கேள்வி உங்களிடம் இருக்கிறது. ஒன்று, என்ன வேலை திட்டங்களை நீங்கள் இப்பொழுது வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று நீங்கள் ஒரு கவுன்சிலர் ஆனால் என்ன பணிகளை செய்யலாம் என்று இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்கள்.
முக்கியமா வந்து மதிப்புக்குரிய அமைச்சர் ரேமன் சோ அவர்கள் உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக இந்த அரசியல் நீரோட்டத்திலே பங்காற்றி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான ஒரு நல்ல ஒரு கவுன்சிலர்.
எமது மக்களுடன் அந்யோன்யமாக பழகி என்றார். அவர் எனக்கு முழு முழுதாக இந்த தேர்தலிலே தன்னுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு தந்ததை இட்டு நான் மிக பெருமை அடைகின்றேன். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு லெஜண்ட், அதாவது வந்து ஒரு ஆளுமை, கனடிய தேசத்திலே வந்து நீண்ட கால ஒரு அரசியலாக கிட்டத்தட்ட நீண்ட காலமாக ஒரு கவுன்சிலராகவும் நீண்ட காலமாக எம்பியாகவும் இன்றைக்கு ஒரு 89 வயதிலேயும் ஒரு அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஒருவர், ஆளுமை உடையவர்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
அவருடைய ஆதரவு என்பது மிகவும் முக்கியமானது. அது வந்து எனக்கு கடவுளாலே ஆசீர்வதிக்கப்பட்ட மாதிரி நான் நினைக்கின்றேன். அவர் தொடர்ச்சியாக எனக்கு தேவையான அந்த ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆலோசனைகளை
எனக்கு தேவையான, அதாவது உதாரணத்துக்கு முக்கியமாக சொன்னால் எமது மக்களுக்கு, அதாவது இந்த முதியவர்களுக்கு, ஸ்கார்பரோ அந்த முதியவர்களுக்கான அந்த போக்குவரத்து இங்கே கொண்டு வரவேணும் என்று சொல்லி என்னை முக்கியமாக இந்த வேலை திட்டத்தை முன்மொழிந்து கொண்டிருக்கிறது ரேமன் சோ. ஏனென்றால் அவர் வந்து முதியோர்களுக்கான ஒரு அமைச்சராக இருக்கிறார் ஒன்டாரியோ மாகாணத்திலே. அவருடைய மிகப்பெரிய விருப்பமும் அதான் இருக்கின்றது, ரைட்? அந்த அடிப்படையிலே அவருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது நீங்க கேட்ட மாதிரி இந்த எங்களோட வேலை திட்டங்கள், ரைட்? அதாவது சொன்னதை நான் எங்களோட மக்கள் வந்து 28 வீதமாக கூடப்பட்டிருக்கு. ஒரு 3 வருடத்துக்குள்ளே 28 வீதமான சொத்து வரி அதிகரிக்கப்பட்டிருக்கு என்பது மிகப்பெரிய ஒரு சுமை.
அதிகரிக்கப்பட்டிருக்கு.
இந்த சுமைக்கு எதிரான ஒரு பாரிய போராட்டத்தை தான் நாங்கள் செய்ய வேணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய கவுன்சில் தொடர்ச்சியாக வந்து இதை எண்ணிக்கொண்டிருக்கணும். அதுக்கு எதிராக நாங்கள் வந்து ஒரு மோஷனை கொண்டந்தோ இல்லை ஒரு வேலை திட்டத்தை கொண்டந்தோ நாங்கள் வந்து ரெண்டு வேணும், ஒர்க் பண்ண வேணும், ரைட்? அதுக்கு அடுத்ததாக நாங்கள் பார்க்கறது வந்து சேஃப்டி என்றது, ரைட்? மிகப்பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்குது சேஃப்டி, பாதுகாப்பு.
பாதுகாப்பு.
அதாவது மக்கள் தனி மனித பாதுகாப்பாக இருக்கட்டும், ஒரு குடும்பனை பாதுகாப்பாக இருக்கட்டும், எங்களுக்கு வாகன திருட்டா இருக்கட்டும், இப்படி மிக முக்கியமான பிரச்சனையாக போய்கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாகவும் நாங்கள் வந்து ஒரு வேலை திட்டத்தை நான் முன்மொழிகிறேன். அதாவது நாங்கள் வந்து எங்களுடைய போலீசிங், கம்யூனிட்டி போலீசிங் என்று சொல்லுவோம், ரைட்? அந்த போலீசிங்குக்கு வந்து நாங்கள் கூட ஃபண்ட் பண்ணணும்னு சொல்லி, ரைட்? அப்பதான் நாங்கள் இதை தடுக்க முடியும். எங்களோட மக்கள் வந்து சேஃபா ஃபீல் பண்ணணும், இருக்கிற வீட்டில் இருக்கிற பாதுகாப்பாக இருக்கிறோம் மிக முக்கியம்.
பாதுகாப்பா இருக்கணும்.
அதாவது ஒரு குடிமகனும் வந்து தான் பாதுகாப்பாக இருக்கிறன்றதை வந்து நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது முக்கியமான விடயம். அதை விட முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், நகரசபை உறுப்பினர் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய முழு ஒரு லோக்கல் இஷ்யூ, அதாவது இங்கே நடக்கவிருக்கின்ற எல்லா விடயங்களுக்கும் முக்கியமான ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர், ரைட்? அவர் வந்து முக்கியமா வந்து ஒரு அப்ரோச் பண்ணக்கூடியவராக இருக்கணும், அக்சசபிள் இருக்கக்கூடியவராக இருக்கணும், எந்த நேரமும் அவரை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும்.
தொடர்புக்கூடியதா இருக்கும். நிச்சயமா.
ஓகே, அதுதான் அந்த ரேமன் சோ என்கின்றவர்கள் எனக்கு படிப்பிக்கின்ற ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்தால் மக்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும், மக்களுடைய தேவையை மக்களிடம் கேட்டு மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்றது, ரைட்? எனக்கு நான் ஒரு டோரையும் தட்டும் பொழுது எனக்கு ரேமன் சோ பெரியவையா தான் சொல்றேன், ரைட்? அதாவது மக்கள் சேவை செய்ய வந்தவர்கள் நீங்கள் மக்களுடன் ஒன்றோடு ஒன்றா இருக்க வேண்டும், மக்களுக்கான சேவையை செய்யணும்னு சொன்னால் நீங்கள் மக்களோட அவை கூப்புற நேரத்தில் எல்லாம் போய் வேலை செய்யணும் சொல்லி, ரைட்?
இந்த இடத்துல
அதுதான் மிக முக்கியம்.
இடையூறு செய்வதற்கு மன்னிக்க வேண்டும். ரேமன் ஷோனுடைய 2 நல்ல பண்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, அவருடைய தொகுதியிலே ஒரு வீட்டில் இரவிலே நிறைய சத்தமாக பாட்டெல்லாம் போட்டு நிறைய சத்தம். இப்போ அயலவர்கள் இவருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி, இந்த வீட்டில் ஒரு சத்தம் எங்களை படுக்கிறாங்க. இவர் அடுத்த நாள் அந்த வீட்டு கதவை தட்டிக்கிறார், இப்படி எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தது, நீங்கள் 10 மணிக்கு பிறகு இந்த பாடல்கள் போடக்கூடாது. அதுக்கு மறுநாள் அவர் போய் பார்த்துக்கிறார். ஒவ்வொரு வீடு வீடாக போய் இப்போ சத்தம் ஓகேன்னு கேட்டிருக்கிறார். ஒன்று.
ஓ.
இன்னொன்று உங்களுக்கு தெரியும், நாங்கள் 21 ஆண்டுகளாக நாடக பெருவிழா நடத்துகின்றோம். ஒரு நாடக பெருவிழாவிலே முதல் முதலாக கனடாவிலே தமிழ் வளர்த்த பெரியார்கள் 12 தமிழ் வளர்த்த பெரியார்கள், கம்பர், வள்ளுவர், ஔவையார் என்று 8 அடி படங்களை 12 வாகனங்களிலே நான் வின்சென்ட் ஸ்கூல், அதாவது வின்சென்ட் சர்ச்சில் ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து அவர் போய் பேர்ச் மவுண்டால வந்து அப்புறம் அப்படி கெனடியாவில் வந்து அப்படி ஒரு ரவுண்ட் ஃபுல் சுத்த. நம்ப மாட்டீங்க ஷியான், அவ்வளவு தூரமும் நாங்கள் எவ்வளவு இல்லை காரணமும் இல்லை, நான் நடந்தே போனேன். அவ்வளவு தூரமும் நடந்து வந்தனால் எவ்வளவிற்கு அவர் தமிழ் மக்களை நேசிக்கிறார், எவ்வளவு தமிழ் மக்களோடு இணைந்து பயணிக்கிறார் என்பது நல்ல எடுத்துக்காட்டு,
நிச்சயமாக அது வந்து அதை வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது. Like I said, அவர் ஒரு பெரிய ஒரு பெரும் பெரும் ஆளுமை. அரசியலை பொறுத்தவரை பெருமையான விடயம். அது எங்களுக்கு கிடைச்ச பெருமையும் கூட, தமிழ் மக்களுக்கு கிடைச்சது, தமிழ் மக்களோட சிணைஞ்சு அவர் அவ்வளவு தூரம் பயணித்துக் கொண்டிருக்கிறது வந்து எங்களுக்கு கிடைச்ச பெருமையான விஷயம்.
பெரிய விஷயம். சரி, அடுத்த ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, வார்த்தைக்கு வார்த்தை சொன்னீங்க, வரி எல்லாம் கூடிட்டு டேக்ஸ் எல்லாம் கூடி 3 வருஷத்துக்கு இவ்வளவு உயர்ந்துட்டேன்னா, இப்போ உங்கள்ட்ட ஒரு கேள்வி, இந்த இடைத்தேர்தல் கிட்டத்தட்ட $300,000 விரியப்படுத்துகின்ற ஒரு தேர்தல், இது தேவைதானா? ஏன் ஒருவரை நியமனம் செய்யாமல் இப்படி ஒரு தேர்தல் அவசியம்தானா? என்ன பதில் உங்களுக்கு?
நிச்சயமாக. அது சின்ன ஒரு இது வந்து மாக்கத்துல நடைபெறுகின்ற தேர்தல் வந்து 300,000, இங்க நடைபெறுகின்றது ஹாஃப் அ மில்லியனுக்கு மேல, 500,000 பிளஸ், ரைட்?
அப்போ
ஏனென்றால் இது எங்களுடைய பெருவாரியான ஒரு பெரிய தேசத்தில் நடக்கக்கூடிய ஒரு 52 போல் வச்சு நடக்கக்கூடிய ஒரு அரசியல் இடைத்தேர்தலாக இருக்கின்றது. ஆனால் இதுல என்ன இது நாங்க பார்க்கணும் என்றால், ஒரு ஜனநாயக அடிப்படையிலே அங்க இருக்கக்கூடிய அந்த பைலோக்களுக்கு உள்ளேதான் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய முடிவெடுக்க முடியும்.
முடிவு எடுக்க முடியும்.
சில நேரங்களிலே வந்து இது உண்மையிலே தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இதுதான் அதாவது வந்து ஒரு பதவியிலே இருப்பவர்கள் பதவியை விட்டு இடையிலே விட்டு போச்சினோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த மாதிரியான அத்தியாவசியமற்ற தேர்தல் செலவுகள் வரும்.
வரும், நிச்சயமா வரும்.
அது யார்கிட்ட போய் சேருமான்னு சொன்னால் எங்களோட மக்கள் தான் அந்த வரி செலுத்த போறாங்க.
வரி பணத்தை செலுத்த போறாரு,
இதை மக்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது ஒரு அலுவலகத்திலே வந்து பதவியிலே இருப்பவர்கள் இடையிலே அந்த பதவியை விட்டு விட்டு இன்னொரு பதவிக்கு போனார்கள் என்று சொன்னால் எங்களுடைய மக்களின் வரிப்பணம் தான் இங்கே வீணாக்கப்படுகிறது.
வீணாக வீணடிக்கப்படுகிறது.
இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு பதவிக்கு வந்தவர்கள் அதுவும் எங்கள் மக்களை சார்ந்து வந்தவர்கள் நிச்சயமாக அந்த பதவியிலே கம்ப்ளீட் பண்ண வேண்டும். 4 வருடங்களுக்கான ஒரு விஷயத்திலே நீங்கள் நிற்கின்றீர்கள் என்றால் நீங்கள் வந்து அதை முடித்து அந்த மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய அந்த மேண்டேட்டை முடிச்சு கொண்டு நீங்கள் அங்கே போறதுதான் ஒரு சரியான ஒரு அரசியல் ஒரு பண்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இது உண்மையாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அத்தியாவசியமற்ற ஒரு செலவினம் தான்.
நிச்சயமா. நன்றி அதை ஏற்றுக்கொண்டதற்கு. என்னுடைய ஷியான் அவர்களே, இளைய தலைமுறை பிரதிநிதியாக இருக்கிறீர்கள். மக்கள் மத்தியிலே கொஞ்சம் நிறைய வரவேற்பை பெற்றவராக இருக்கிறீர்கள். முதலில் சொல்வார்கள், வெளியில புலி வீட்டுக்குள்ளே எலி என்ற மாதிரி சில பேர் வீட்டுக்கு ஒன்றுமே வீட்டில் அவ்வளவு பெரிய ஆதரவு இருக்காது. ஆனால் உங்களுடைய இந்த அரசியல் பிரவேசத்திற்கு உங்களுடைய இல்லத்தரசி, உங்களுடைய பிள்ளைகளுடைய அனுசரணை எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு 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 நாங்கள் வந்து ஒரு அரசியலில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றேன், ரைட்? இன்று நேற்றில் தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு, லைக் நான் சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தமிழ் அரசாங்கத்திலே 10 வருடமாக வேலை செய்கின்றால் எங்களுடைய பணம், எங்களுடைய நேரம், எங்களுடைய ஃபேமிலி லைஃப் எல்லாத்தையும் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் நாடு நாடா நான் நாடு நாடா சென்றிருக்கின்றோம்.
நிச்சயமா.
அமெரிக்காவா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், கடந்த 10 வருடங்களாக நான் பயணித்திருக்கின்றேன், ரைட்? அப்பொழுது எல்லாம் என்னுடைய, அதாவது வந்து நான் மட்டும் என்று சொல்ல மாட்டேன், இது வந்து ஒரு குடும்பம் சார்ந்தமாக தான் இருக்கிறது. என்னுடைய துணைவியாராக இருக்கட்டும், என்னுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு என்னுடைய, நான் அவர்களுக்கு இதை விளங்கப்படுத்துறத விட அவர்களுக்கு இதை விளங்கிக் கொள்கின்றார்கள், ரைட்? இதுதான் அப்பாவோட ஆசை, இது மக்களுக்கு செய்ய வேண்டும்.
பேஷன்.
அதே மாதிரி நானும் என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து இதை எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். அதாவது வந்து நாங்கள் வந்து எவ்வளவு தூரம் தான் தன்னிறைவு பெற்றாலும் நாங்கள் மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்.
ம்.
நான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு வந்து 18 வயதிலே கனடா கனடிய தேசத்திலே 17 வயதிலே 18 வயதிலே அப்பா அம்மா இல்லாம வந்த ஒரு அனாதை சிறுவன் இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய திருப்பி வந்திருக்கின்றான்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய நான் வந்து உண்மையிலேயே வந்து என்னுடைய தனிப்பட்ட தொழில் ரீதியாகவும் சரி மிகவும் ஃப்ரீடம் சொல்லலாம், இண்டிபெண்டன்ட் சொல்லலாம், ரைட்? ஃபைனான்சியலி இண்டிபெண்டன்ட் சொல்லலாம், ரைட்? அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்து கொண்டு மக்களுக்கு சேவையாட்ட வாரதுன்றதுதான் முக்கியமான விடயமா பார்க்கணும்.
நிச்சயமா.
ஏனென்றால் நான் என்னுடைய மக்களுக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய சந்ததிக்கும் என்னுடைய ஜெனரேஷனுக்கும், அதாவது இது என்னை தொடர்ந்து வரப்போகின்ற அடுத்த ஜெனரேஷனுக்கும் யங் ஜெனரேஷனுக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க விரும்புகின்றேன், ரைட்? நாங்கள் எங்கேருந்து வந்தோமோ எங்களை அடையாளத்தை நாங்கள் விட்டு கொடுக்காமல் அதே நேரத்திலே நாங்கள் வந்த மண்ணுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்றதுதான் உண்மை. திருப்பி கொடுக்கிறது என்றது வெரி இம்பார்ட்டன்ட், ரைட்? ஒரு லைஃப்ல வந்து we have to give back to the சொல்வார்கள், ரைட்?
நிச்சயமா.
இந்த மண் ஸ்காப்ரோ ரூச் பார்க்லே தான் நான் இங்கே வந்தேன். என்னை அனாதை சிறுவனாக ஏற்றுக்கொண்ட இந்த மண் எனக்கு எவ்வளவு விஷயங்களை தந்திருக்கிறது, எவ்வளவு விஷயங்களை கற்று தந்திருக்கிறது, எவ்வளவு விடயங்கள் இங்கே நான் எடுத்துக்கொண்ட எல்லா செல்வங்களுமே இந்த ஸ்காப்ரோ ரூச் பார்க்ல இருந்து தான் நான் எடுத்துக்கொண்ட. நான் அந்த மண்ணுக்கே நான் திருப்பி கொடுக்கிறதான் சரியாக இருக்கும், அந்த மக்களுக்கு நான் சேவையாற்றுறதான் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையிலே வந்து அவர்களும் என்னுடைய குடும்பத்தாரும் என்னுடன் சேர்ந்து இந்த பயணத்திலே எனக்கு உறுதுணையாக இருப்பது என்பது எனக்கான ஒரு மிக மகிழ்ச்சிக்குரிய விடயம், ஒரு பெருமையான விடயமும் கூட.
மகிழ்ச்சிக்குரிய விஷயம். என்னென்று கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை சேனென்று கொன்ற மகற்கு. எந்த மண்ணிலிருந்து எல்லாவற்றையும் பெற்றீர்களோ அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நான் செய்யணும் என்ற இந்த உயர்ந்த உன்னதமான எண்ணம் சிறப்பானது. நிறைவாக இந்த ஊடகத்தினூடாக உங்களுடைய மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
என்னுடைய பெயர் ஷியான் சின்னராஜா. இவ்வளவு நேரம் நீங்கள் என்னுடைய இந்த பேட்டியை, அதாவது இந்த செவியை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு மிகவும் தெளிவாக தெரியும். இந்த ஸ்காப்ரோ ரூச் பார்க்கிலே நடைபெறுகின்ற இடைத்தேர்தலிலே வந்து நான் ஒரு வேட்பாளனாக இருக்கின்றேன். நீங்கள் ஒட்டுமொத்தமாக எமது தமிழ் சமுதாயம் எந்தவித குழப்பமும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையாக வந்து உங்களுக்கு எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை உரிமையுடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் எங்களோட மக்களுக்கான சொத்து வரி குறிப்புக்கான வேலை திட்டம் இருக்கின்றது. அதில் நாங்கள் நிச்சயமாக ஒற்றுமையாக ஃபைட் பண்ண வேண்டும். மற்றும் எங்களுடைய சீனியர்ஸுக்கு, அதாவது எங்களோட முதியோர்களுக்கான ஃப்ரீ டிரான்சிட்டுக்கு நாங்கள் எங்களால் இயலுமான வேலை திட்டத்தை இங்கே கொண்டு வர வேண்டும். மற்றது வந்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சேஃபான ஒரு என்வாயன்மெண்ட்டை நாங்கள் இங்கே கொண்டு போகணும், ரைட்? எங்களுக்கு உண்டான பாதுகாப்பு, ரைட்? அதை நாங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இப்படியாகவும் மற்றது உங்களுக்கான இந்த நகரசபை உறுப்பினர் உங்களுக்கானவர். நீங்கள் எந்த நேரமும் என்னுடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கான சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற உறுதியான விடயத்தை நான் உங்களுக்கு அறியத்தர விரும்புகின்றேன். அந்த அடிப்படையிலே உங்களை உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து வந்து வாக்களியுங்கள். எந்தவித உங்களுக்கு ஏதாவது என் மேல் ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் இருந்தால், ஏதாவது வினாக்கள் இருந்தால், அல்லது உங்களுடைய சந்தர்ப்பம் உங்கள் சார்ந்து உங்களுடைய விடயங்களை எனக்கு தெரிவிக்க செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய தொலைபேசி இலக்கம் எல்லா இடமும் இருக்கின்றது. நீங்கள் என்னுடைய தொடர்பு கொள்ளலாம், நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
தொலைபேசி இலக்கத்தை சொல்லிவிடும்.
416-882-0118 என்கின்ற தொலைபேசி இலக்கம். அந்த நம்பரை நான் திருப்பியும் சொல்றேன், இங்கிலீஷையும் சொல்லிவிடுறேன். 416-882-0118. தயவு செய்து என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாக்குகள் ஒவ்வொன்றும், ஒவ்வொரு வாக்கும் எமது இந்த ஸ்காப்ரோ ரூச் பார்க்குக்கான நகரசபை உறுப்பினரை தெரிவு செய்வதற்கான முக்கியமான வாக்குகளாக எண்ணி உங்களுடைய வாக்குகளை எனக்கு செலுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி ஷான் சின்னராஜா அவர்களே. மிக ஒரு துடிப்பான பல்வேறு சிந்தனைகள் உங்களால் கொண்டு வருவராக, மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற மனத்திடத்துடன் இருப்பவராக உங்களை பார்ப்பேன். உங்களுக்கு வெற்றி வாகை கிட்ட வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Talk with Ravi.
நன்றி.
Talk with Ravi.